மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடன் அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு நடத்தும் இந்த உண்ணாவிரத அறப்போராட்டத்துக்கு முழுமையான ஆதரவை பத்திரிகையாளர் என்ற பெயரில் தெரிவிக்கிறேன் ஐ எக்ஸ்பிரஸ் மை சப்போர்ட் அண்ட் சாலிடாரிட்டி வித் திஸ் புரோடெஸ்ட் பீஸ்ஃபுல் ப்ரொடெஸ்ட் நண்பர் என் ஆர் இளங்கோவர்கள் சட்டத்துறை செயலாளர் திமுக சட்டத்துறை செயலாளர் அவர் என்னை அழைத்தார் பல வழக்கறிஞரும் நிபுணர்களும் இங்கே பேசியிருக்கிறார்கள் குறிப்பாக சீனியர் அட்வொகேட் என்னுடைய நண்பர் என்னுடைய கிளாஸ் ஸ்கூல்மேட் பா சிதம்பரம் அவர்களும் பேசியிருக்கிறார்கள் அப்போ நாங்கள் இல்லை ஆனால் அவர் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் கொடுத்த அந்த இன்டர்வியூவை படித்தேன் பல பத்திரிகைகளில் தலையங்கம் வந்திருக்கிறது பல கட்டுரைகள் வந்திருக்கின்றன இந்த மூன்று சட்டங்களும் அரசியல் அமைப்புக்கு எதிராக ஜனநாயகத்துக்கு விரோதமான சட்டங்கள் ரொம்ப டேஸ்டியாக தயார் செய்யாமல் விதவுட் அப்ளைங் தர் மைண்ட் கொண்டு வந்த ஒரு சட்டம் ஆனால் அது பின்னால் ஒரு பாய்சன் இருக்கிறது ஏன் அதை தான் நான் சொல்ல இன்றைக்கி சொன்னால் இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் சட்டத்தை பற்றி அதிகமாக பேச தேவையில்லை அதை பற்றி விரிவான விமர்சன விமர்சனங்கள் வந்து உள்ளன உங்களுக்கு என்னை விட உங்களுக்கு தெரியும் அதோடைய அதோட நியுவான்சஸ் அது என்ன அதோட ரிஸ்க் என்ன இருக்குது இது வந்து ஒரு ஒரு சென்ஸ் பார்த்தா நீட் வர மாதிரி நீட் என்று நீட் வந்து சம சோஷியல் ஜஸ்டிஸுக்கு விரோதமானதுங்கிறது ஒரு ஆட்சேபனை ஒரு அப்செக்ஷன் இன்னொன்று நான் சொல்கிறது அகில இந்திய ரீதியில் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் குறிப்பாக மெடிக்கல் அட்மிஷன் எம்பிபிஎஸுக்கு நடத்தினால் ஊழலையும் ஃப்ராடையும் தவிர்க்கவே முடியாது என்பது என்னுடைய உறுதியான இது ஏனென்றால் பல சர்க்கம்ஸ்டான்சஸ் பல கரப்ட் பீப்புள் அங்கே இருக்காங்க அதே மாதிரி அகில இந்திய ரீதியில் இந்த மாற்றங்களை கொண்டு வந்தால் பல மோசமான விளைவுகள் தான் ஏற்படும் ஜனநாயகத்துக்கு விரோதமான அரசியலமைப்புக்கு விரோதமான விளைவுகள் தான் ஏற்படும் என்பதில் சந்தேகமே இல்லை இன்னைக்கு மோடி மோடி அரசாங்கம் பழைய வழியிலே செல்ல போகிறோங்கிறத எடுத்துக்காட்டி ஒரு ட்ராமா செய்கிறார்கள் ஆனால் கால் அடியில் நிலம் மாறிவிட்டது மோடி ஃபீட் அதை அவங்க வந்து ஒத்துக்கொள்ளவில்லை ஆனால் உலக உலகத்துக்கும் மக இந்திய மக்கள் எல்லாருக்கும் அது தெரியும் ஏன்னா அவங்களுக்கு பெரும்பான்மை இன்னைக்கு கிடையாது மெஜாரிட்டி கிடையாது குறிப்பாக தெலுங்கு தேசம் ஜேடியூ ஜேடிஎஸ் நம்பி நம்பிதான் அவங்க அரசியல் இன்னைக்கு அரசை நடத்துகிறார்கள் அதனால் இன்னும் வேகமாக ஜனநாயகத்தை தாக்குவார்கள் என்று தான் எதிர்பார்க்கலாம் இந்த மூன்று சட்டங்கள் காலனி ஆதிக்கத்திலேருந்து விடுதலை செய்யக்கூடிய அந்த அந்த ட்ரெண்ட் என்று அமித்ஷா அவர்களும் பல பேரும் சொல்லியிருக்காங்க அது அதை பற்றி பாலகிருஷ்ணன் அவர்கள் கிளியராக சொல்லிவிட்டார் அதை வந்து ஏற்க ஏற்க முடியாது காலனி ஆதிக்கத்திலிருந்து வந்த பல இது கண்டினியூஸ் அதை திருத்த வேண்டும் அதை ரிஃபார்ம் செய்ய வேண்டும் அதை தூக்கி எறிய கூட வேண்டும் பல இதில் ஆனால் குற்றியல் கிரிமினல் லாஸ் இன்றைக்கு ஒரு ஸ்டேபிளாக இருக்கு அதில் பல தவறுகள் நடக்கிறது ஆனால் ஒரு ஸ்டெபிலிட்டி ஒரு ஸ்டெபிலிட்டி என்ன சொல்லலாம் நிலையான தன்மை அச்சீவ் அதை இவன் வந்து மாற்றி ஒரு இன்ஸ்டெபிலிட்டியை அற்ற ஒரு தன்மையை கொண்டு வர இந்த மூன்று கிரிமினல் லாஸில் அதுதான் செய்ய போறாங்க இன்றைக்கு பாஜக அரசாங்கம் வெறும் பிஜேபியுடைய அத்தாரிட்டேரியன் ரூல் இல்லை ஹிந்துத்வா அத்தாரிட்டேரியன் ரெசியம் என்று சொல்லலாம் இந்துத்வாவை கொண்டு வந்து திணித்து மக்கள் மேலே கரு மைனாரிட்டிஸ் குறிப்பாக முஸ்லீம் மக்களுக்கு எதிராக செயல்படுவது தான் அவங்களுடைய குறிக்கோள் அவங்களுடைய லாங் டேர்ம் எய்ம் அந்த வழியில் தான் இது போகிறாங்க பயங்கரமாக டெரரிஸ்ட் லாஸுடைய நோக்கம் என்ன சில டெரரி டெரரிஸ்ட் சட்ட டெரரிசம் பயங்கரவாதத்துக்கு எதிராக சட்டம் தேவைதான் ஆனால் நியாயமான நிலையில் அதை நடத்த விலக்க வேண்டும் ஒரு ஸ்பெஷலாக கொண்டு வந்து பெயில் கொடுக்காமல் பல சில பேச்சுகளை கூட டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பல இதில் பார்த்துருக்கோம் இன்றைக்கி இது நீண்ட நாள் காலம் இது இருக்குது இது நான் இது ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்டுக்கு எதிராக எதிராக வழக்கறிஞர்களும் இது எதிராக போராடுகிறார்கள் இன்றைக்கு இந்த மூன்று சட்டங்களும் அப்பார்ட் ஃப்ரம் தி லீகல் வீக்னஸஸ் இன்ஃபார்மிட்டிஸ் அப்பார்ட் ஃப்ரம் த பேட் லா அபார்ட் ஃப்ரம் பீயிங் அகேன்ஸ்ட் த கான்ஸ்டியூஷன் அண்ட் டெமோக்ரசி இது வந்து அவங்களுடைய பிளானில் ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்று தான் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அதனால் அதை எதிர்ப்பது எனக்கு முன்னால் பேசணும் சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஜனநாயக கடமை இதை வந்து தமிழ்நாடு இது இதில் இனிஷியேட்டிவ் எடுத்தது பற்றி எனக்கும் பெருமை இருக்கிறது மகிழ்ச்சி இருக்கிறது ஆனால் இந்த போராட்டம் நீண்ட இதை சுலபமாக வென்ற முடியாது நம்மளால் இது நீண்ட நாள் ஒரு நீண்ட நாள் ஒரு ஆர்ப்பாட்டமாக ஒரு போராட்டமாக தான் விளங்கும் என்று தெரிவித்து கொண்டு இந்த சிறந்த உண்ணாவிரத இந்த ப்ரொட்டஸ்ட்டை ஸ்ட்ராங்காக நான் வந்து ஆதரிக்கிறேன் ஐ விஷ்யூ தி பெஸ்ட்